శ్రీగరుభ్యో నమ శివతృణీయ ప్రదృష్టం సర్వల్యాణమూర్తి పరశుకమహస్త మూషిఖం మోదగ హనా అరుణకమాం వ్యాళలంభోధర మమ హృదయ నివాసం శ్రీఘణేశం నమామీ నమో వ్రాతపదహే నమో గణపతహే ನಮ ಪ್ರಪದೇ ನಮಸ್ತೆ ಅಸ್ತು ಲಂಭೋದರಗವಿನಾಶಿ ಶಿವಸುಧಾ ಶ್ರೀ ಮರಧಮೂರ್ತೇ ನಮೋ ನಮಃ ಶ್ರೀಗುರುಭ್ಯೋ ನಮಃ ಗುರುರ್ಬ್ರಹ ಗುರುರ್ವಿಷ್ಣು ಗುರುದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರುಸಕ್ಷಾತ್ ಪರಂ ಬ್ರಹ್ಮ ತಸ್ ಗುರುವೇ ನಮಃ ಎಲ್ಲ ಮುಲ್ಲ விநாயக பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் அன்னை வாராகியை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய பிரிட்டன் பக்தி தமிழ் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் தாம்பரம் வாராகிசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம மே மாத ராசி பலன்கள் அன்பு நேர்களை இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மே மாசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் குரு பயிற்சி நடந்திருக்குது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த குரு பயிற்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் செய்கிறோம் ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்போது குரு பகவான் பயிற்சி அடைந்திருக்கிறார் உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ் ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தனியக்கூடிய காலம் ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால் சனி சவாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போர் எல்லாம் நிறைய நடந்தது இந்த உக்ரைன் போராகட்டும் அல்ல ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும் இந்த போர் பதற்றங்கள்லாம் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்பா உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது வேர்ல்டு இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம் ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்லணும் அப்ப இந்த பிரபஞ்சம் இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால் பூமியில் தான் நம்ம இருக்கோம் அப்ப நம்ம எல்லாருக்குமே கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் அப்ப இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது அப்ப இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம் நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பசாமி நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலியர் ஒரு ஃபேமஸான ஃபேமிலி அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி அழகான குடும்பம் பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்கு ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நகரமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து இருக்கிறீர்களோ அது குடும்பமா இருக்கலாம் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம் உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஏமாற்றங்கள் ஏமாந்தது நிறைய இருக்கும் நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம் இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார் நிறைய பரிவர்த்தனை யோகங்கள் சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன போன மாசம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது கஷ்டங்களாக இருந்தது சண்ட சச்சரவுகளாக இருந்தது அது ஒரு கிரக அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன சுபமாக இருக்கின்றன அப்போ இதில் உள்ள போந்து நம்ம ஏதாவது நல்லது ஒரு டக்குனு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கு உள்ள போனா ஒரே அந்த மரத்துல பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது கும்பலாக போய் எல்லா தேவையான பறிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப நாமளும் உள்ள போய் சந்தையில் போந்து ஏதாவது ஒரு பழத்தை பிரச்சனை வெளியில வந்துடலாம் அதை போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால் அறம் சார்ந்த வேண்டுகோள் அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால் அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாசம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே இந்த மாதம் மே மாதம் உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான மாதமாக நல்ல பலன் தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைகிறது பல யோகங்களையும் பல வளர்ச்சிகளையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதொருமை மீனராசி நேயர்களே குறிப்பா இப்பதான் இந்த குரு பயிற்சி நடந்திருக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த குரு பயிற்சி கூட நிறைய மீனராசி என்பவர்கள் பரிகாரத்துக்காக புக் பண்ணியிருக்கீங்க அவங்க அவங்க அந்த கம்பெனிக்கு நேமில் அந்த கடைகள் நேமில் அவங்க செய்யக்கூடிய தொழில் உத்தியோகம் அப்போ இந்த குரு யாகம் கூட நம்ம மே மாதம் அஞ்சாந்தேதி நடைபெற உள்ளது அப்போ குரு பயிற்சி நடந்திருக்கு இந்த மே மாதம் ராசிக்கு மூணாம் பாவத்திற்கு அந்த குரு பகவான் சென்றிருக்கிறார் ரொம்ப அற்புதமான மாதம் யோகமான மாதம் ஏழரை சனி நடக்குது மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு ராசியிலே ராகு இருக்கிறார் ராகுவோடு செவ்வாய் சேர்ந்துருக்கிறார் செவ்வாய் ராகு சேர்ந்தோம்னா அங்கே யுத்தம் தான் இன்னும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஜாலியாக போயின் இருக்கும் ஒரு ஊராக சுற்றுவீங்க கணவரோடு சேர்ந்து காரில் போகிறது ரொம்ப லாங் டூர் போகிறது பசங்களோட சிரித்து பேசிட்டு இருக்குது ஜாலியாக இருக்கிறது அப்போ அந்த மாதிரி ஒரு பக்கம் வண்டி ஓடும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசங்களிலே போராட்டமாக இருக்கும் கணவனோட சண்டை போடுறதுக்கு அப்ப இந்த செவ்வாயு ராகு இணைகின்ற பொழுது மீன ராசி என்பர்களே சற்று கவனம் எச்சரிக்கை தேவை ஏன்னா நீங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு மீன சொல்ற வச்சு கேட்க மாட்டீங்க அடங்கவே மாட்டீங்க அதான் பெரிய உங்க உத்திரட்டாதி மீனம் இருக்கு பாருங்க தாங்கவே முடியாது புரட்டாதி மீனம் தன் பாக்கெட்டை ஒப்பிக்கும் சுயநலமா இருக்கும் ரேவதி மீனம் இருக்கு பாத்தீங்களா அது எல்லாருக்கும் போய் வேலை செய்யும் அப்ப மீன ராசி என்பர்களே இந்த ஏழிரஸ் ஒரு பக்கம் இந்த ஏழ்ரா சனி நடந்துகிட்டு இருக்கு போராத குறைக்கு ராசியிலே ராகுவும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறார்கள் நிறைய மீன ராசி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு இருக்கும் நிறைய பிளட் டெஸ்ட் ஊசி குத்தி குத்தி எடுக்க வேண்டியதுதான் டப்பா டப்பாவா மாத்திரையை வச்சுக்க தான் உடல்நிலை ஆரோக்கியங்கள் வாயை அடக்கிறது கிடையாது பேசுறதுக்கும் சரிதான் உணவுக்கும் சாப்பாட்டுக்கும் சரிதான் வாயை அடைக்கிறது கிடையாது வாயை மூடிக்கணும் அப்போ ராகு அந்த வாயை திறந்து தானே வச்சுட்டு இருக்கோம் அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது அதே சமயத்தில் பேட் ட்ரீம்ஸ் தேவையில்லாத கனவுகள் யாரோ நினைக்கிறாங்க யாரோ இங்க பண்றாங்க யாரோ அதை செய்யறாங்க அவங்க பார்த்தா அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கு திடீர்னு மனசுல ஏதேனும் பயம் ஏற்படுது தீராத பயங்கள் தீராத மனக்குழப்பம் ஸ்ட்ரெஸ்ஸு தேவையில்லாத மன பயங்கள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும் நல்ல நேரம் பிறந்திருக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும் குறிப்பாக பெண்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும் ஒரு எட்டாம் பாவம் நடக்குது எட்டாம் பாவாதிபதி தசை நடக்குது ஒரு ஆறாம் பாவாதிபதி தசை நடக்குது ஒரு பாதகாதிபதியுடைய தசை நடக்குது ஒரு யோகி அவயோகி அப்போ இந்த மாதிரி எந்த மாதிரியான அவநிலைகள் இருந்தாலும் உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களையும் அற்புதமான யோகமான கால நேரம் உங்களுக்கு தொடங்கி விட்டது நன்மை நடக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது மனசு தைரியம் கொடுக்கும் நம்பிக்கை புதிய நம்பிக்கை பிறக்கும் மீனராசி என்பர்களே எனக்கு நல்லது போகுது எனக்கு இன்னமும் தெரியலைங்க ஒரு பெரிய நம்பிக்கை ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு இப்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும்னு நினைக்கிறேன் நேத்துவரில் எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இல்லை பட் இன்றையிலேருந்து எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் அதிகரிச்சிருக்கு சரி நான் என் ஜாபில் நான் வந்து ஷைன் ஆவேன் ஸோ என்னுடைய பிஸ்னஸில் நான் ஷைன் பண்ண முடியும் சீ என்னுடைய டேலண்ட்டில் நான் ஷைன் ஆக முடியும் அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்போ அதுக்கு யார் உங்களுடைய கணவரோ இல்லை யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ஒரு பாதுகாப்பாக ஒரு உறுதுணையாக இருப்பாங்க இல்லையா அந்த பொண்ணை கஷ்டப்படுதுடா அந்த பொண்ணுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க கிரகம் பேசும் இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள் இதெல்லாம் ஜோதிட சூக்மங்கள் ஜாதகம் பார்க்கறது பெருசுல இந்த மாதிரி ரகசியங்களை சூக்மங்களை எடுத்து சொல்ல வேண்டும் அப்ப மீன ராசி என்பர்களே உங்களுடைய சிரமங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் மீன ராசி எந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருக்கிறாங்க குறிப்பா அவங்களுடைய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் நிறைய ஏமாற்றங்கள் கையில் இருந்த காசு எல்லாம் கரைஞ்சிடுத்து சாமி கையில இருந்த காசு எல்லாம் கரைஞ்சிடுத்து சாமி எல்லாம் செலவாயிடுச்சு சோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதம் குரு இருக்கிறாரு அவர் தைரியத்தை மட்டும் கொடுக்கலீங்க கூடவே இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ண போறாரு அப்போ இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு தைரியம் வரணும் ஒரு கான்ஃபிடென்ட் வரணும் ஒரு நோய்கள் வந்து குணமாகணும் ஒரு மன தான் நோயை பொறுத்தவரையிலும் மருந்து பாதி தான் வேலை செய்யும் தைரியம் இருந்தால் நீங்கள் நோயை விட்டு ஈஸியாக வெளியில் வரலாம் கண்டமே ஆனாலும் உயிர் அந்த பயமே ஆனாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்போ அந்த மாதிரி ஆயுள் கண்டங்கள் அந்த மாதிரி இருந்தால் கூட அதெல்லாம் கூட நீங்கள் தாண்டி கிராஸ் பண்ணி ஆயுள் ஆரோக்கியங்கள் அதிகரிக்கும் இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் இதெல்லாம் குரு செய்ய போகிறார் அப்ப இதெல்லாம் எனக்கு நடக்கணும் சாமி நீங்கள் சொல்றது கரெக்டாக சொன்னால் மட்டும் போறாது எனக்கு அது நடக்கணும் எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க சார் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம் அப்ப உங்கள் பர்த்த சாட்டை கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு இப்போ எந்த மாதிரியான உங்களுக்கு கால நேரங்கள் என்ன திசா புத்தி என்ன கோச்சாரங்கள் எப்படி இருக்கு வச்சு இதெல்லாம் கொஞ்சம் ஆர்னலைஸ் பண்ணி அதுக்குரிய வழிபாடுகள் என்ன அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களையானால் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சொ சொல்கிற விஷயங்களை கரெக்டாக கடைபிடிச்சு நம்பிக்கையோடு செய்வீர்களையானால் எந்த மே மாதம் உங்களுக்கான மாதம் ஃபேவரபிளான மந்த் ஆக உங்களுக்கு அமைகிறது என திறமை மீனராசி நெய் இருக்கிறார் அதே போல் தொழில் ஸ்தானங்கள் தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் தொழில் சிறப்பானதாகவே இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் அதே சமயத்தில் குறிப்பாக கொஞ்சம் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக மீனராசி என்பவர்களே உங்களுடைய பிஸ்னஸில் கொஞ்சம் பிளாக் மேஜிக் அது இடதோஷங்களாக இருக்கலாம் கம்பெனியில் ஏதாவது ஃபைனாக்ஸில் நடந்திருக்கலாம் வேறு ஏதேனும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லை வந்து ஒரு பசுமாட கோமாதா இறந்திருக்கலாம் இந்த மாதிரி மீனராசிக்கு அந்த இடதோஷங்கள் இந்த வேலை செய்கிற கம்பெனியில் அந்த பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே போல் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க இப்போ நிறைய வெளிநாட்டு கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அங்கே போயிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு விநாயகர் பிரதிஷ்டை செஞ்சு கொடுத்துருக்கோம் நிறைய கம்பெனியில் யாகங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம் ஒரு மு முனீஸ்வரன் வந்து பிரதிஷ்டை செஞ்சு கொடுத்துருக்குறோம் அப்போ அந்த மாதிரி தொழிலில் உங்களுக்கு ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கா தொழிலில் பிரச்சனைகள் இருக்கா கவலை வேண்டாம் இன மீன ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு தொழிலில் முடக்கம் இருக்குது அப்படின்னா அது ஏன் என்பதை அறிந்து இந்த மொழி சகல இருக்க சாமி இந்த இடத்துக்கு மாறினதுலேருந்து தான் இப்படி இருக்குது இந்த மிஷின் வந்ததுலேருந்து தான் இப்படி இருக்குது இங்கே லோன் வாங்குறதுலேருந்து தான் அப்படி இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் இடதோஷமாக இருக்கலாம் தோஷமாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம் மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் கண் திருஷ்டிகள் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள் இந்த மாதிரியான ப்ராப்ளமாக இருக்கும் அப்போ அதெல்லாம் அறிந்து நிவர்த்தி செய்வதற்கு நிச்சயமாக அதுக்குரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் யாக வேள்விகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும் மீன ராசி அன்பர்களே அதே போலதான் உத்தியோகம் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையில் மீன ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் இன்னும் கூட சொல்லப்போனால் போனால் தருமை மீன ராசி அன்பர்களே வேலை சிறப்பு அதாவது புதிய வேலைகள் கிடைக்கும் எனக்கு வேலை போயிடுச்சு சாமி வேலை கிடைக்குமா நிச்சயமாக இந்த மாதம் மே மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அதுக்குரிய வழிபாடுகளை செய்யுங்க அதுக்குரிய பரிகாரங்களை செய்யுங்க வேலையில் சிறந்து விளங்கணும் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் ப்ரமோஷன் எனக்கு கிடைக்குமா சாமி கால நேரங்கள் உங்களுக்கு காற்று போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க கால நேரங்கள் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு உள்ளது உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் உங்கள் அப்பா அம்மா ஆசீர்வாதம் உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் குறிப்பா உங்களுடைய இஷ்ட தெய்வம் அதிர்ஷ்ட தெய்வம் இதெல்லாம் நின்று பேசக்கூடிய கால நேரம் அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் அப்போ உத்தியோகத்தை சிறப்பா இல்லையா அவங்க ப்ரமோஷன் வேணுமா அப்ப அதுக்குரிய வழிபாடு என்ன என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் ப்ரமோஷன் கிடைக்கும் அதே போல் வேலை செய்கிற பிரச்சனைகள் துறை ரீதியான நடவடிக்கைகள் என்கொயரிஸு அந்த மாதிரியான வாக்குவாதங்கள் இல்லை நான் வந்து வேலை செய்கிற சாமி எனக்கு ரெக்ககனைஸ் இல்லை என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க டார்ச்சர் பண்ணுறாங்க இல்லை என்னை டார்கெட் பண்ணுறாங்க சரி அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் போதுண்டா சாமி அவைன்னு கையெடுத்து கும்பிடக்கூடிய இதுக்கு மேலே வே பூர்வம் இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலைமையில் இருப்பவரா நீங்கள் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களை இந்த மே மாதம் உங்களுக்கான மாதம் உங்களுக்கான ராசியான ஒரு மாசமா உங்களுக்கு அமை நல்ல ராசியான மாசமா இருக்கு ஸோ உங்களுக்கு எது நடக்கணும் உங்களுடைய கேள்வி என்ன நிறைய சப்ஜெக்ட் அவன் பேசுகிறோம் தொழில் பற்றி பேசுகிறோம் உத்தியோகம் பேசுகிறோம் குடும்பம் பேசுகிறோம் திருமணம் பேசுகிறோம் சரி உங்களுக்கு என்ன நடக்கணும் நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படி என்பதை தொடர்பு கொண்டு அதற்குரிய உங்களுக்கு முக்கிய உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த மே மாதம் மீனராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் சிவாராகி ईसन ईसन स्वामी के नंदी नमस्वायम् जय वराही जय जय वराही